மேக்ஸிமம் ப்ரைஸும் 32,000. அப்போ 320 ரூபா ஒரு கிலோ. அப்போ பாருங்கள், இருக்கிறதுலே இந்திய லெவலில் மிக மிக அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசில் தான் ரொம்ப அதிகமான விலையில் வந்து இன்றைக்கி Coriander சீடு வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்திய அளவில் நம்ம Coriander சீட் எந்த அளவுக்கு விலை நிலவரமாக இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ இந்தந்த ஏபிஎம்சி, நிறைய ஏபிஎம்சி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம பார்க்குற ஏபிஎம்சி தான். சரிங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு நேம் கூட நிறையா பேர்த்துக்கு மெமரி ஆகிருக்கும். ஸோ அந்த ஊருக்கு என்றைக்காவது நார்த்து போகிற உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் அல்லது இப்போ போகக்கூடிய நிலைமை இருந்துச்சுன்னா இந்தந்த ஏபிஎம்சியில் போயிட்டு டைரெக்டாக போய் நீங்களே போய் கேட்டுட்டு வரலாம்.